கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எஸ் நம்மளோட UNCLE HOUDY எப்படியும் WWEல ஒரு ஒன் மந்த்துக்கு உள்ள ரிட்டர்ன் ஆக போகிறாரு. ஸோ அவர் வந்ததுக்கப்புறமா யார் கூடலாம் அடுத்தது அவரோட டார்கெட்டு, அதுதான் அவர் வந்தோடனே யாரை யாரை ஃபேஸ் பண்ணுவார், யார் அவரோட அடுத்த ஆப்பனண்ட் அப்படிங்கிற மாரி ஒரு 6 ரெஸ்லர்ஸோட பேர் இப்போ தெரிய வந்திருக்கு. இது அஃபிஷியல் இல்லை, ஒரு சின்ன கருத்து, ஒரு ரூமராக இருக்கலாம். பட் இது நடக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த லிஸ்ட்டில் நம்ம ஒரு 6 ரெஸ்லரை பார்க்க போகிறோம். 6 ரெஸ்லரை, இந்த 6 ரெஸ்லரை எதுக்கு ப்ரோ UNCLE HOUDY சம்மந்தம் இல்லாமல் வந்து அட்டாக் பண்ண போகிறாருன்னு கேட்டிங்கன்னா அதுக்கான விளக்கத்தையும் நம்ம அதில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு wrestling news and content உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ நண்பர்களே எல்லாருமே மறக்காமல் நம்ம SJK wrestling Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. உங்களை மாதிரி மற்ற ரெஸ்லிங் சேனல் ரெஸ்லிங் ஃபேன்ஸ் யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணி, மச்சான் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வைடா, அந்த அண்ணன் ரொம்ப நல்ல நல்ல கண்டென்ட்லாம் கொடுக்குறாருன்னு சொல்லி அப்படி நான் சொல்கிறேன். உங்கள் கருத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சொல்லி அந்த நண்பர்களை நம்ம சேனலுக்குள்ளே கொண்டு வாங்க நண்பா. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது சாமி சேன். என்ன ப்ரோ சாமி சேனுக்கும் நம்ம அங்கிள் ஹார்டிக்கும் என்ன சம்மந்தம்? ஸோ அவர் ஏன் நம்ம சாமியை கிட்ட என்ன ஃபஸ்ட்டு வந்து அவரை அடிக்க போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இது பெருசாக புரியலை. பட் அந்த சோர்ஸ்லேருந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது கடந்த இதுக்கு முன்னே நடந்த ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி சேனை பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீட் எல்லாம் சாட் கேபிள் எல்லாம் போட்டு அட்டாக் பண்ணியிருப்பாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அங்கிள் ஹார்டியோட அந்த QR code இருக்குல்ல, ஸோ அது வந்திருக்கான். அது நிறைய இதில் டீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுன்னு ஒரு காரணமாக ஒரு வேளை இருக்கலாம். ஒரு நாள் ஒருவேளை அதான் நான் இந்த இடத்துல அவருக்கு 6வது பிளேஸ் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நம்மளோட சாமியை இந்த இடத்துல இருக்கலாம் அப்படிங்கும் ஒரு QR கோடை வச்சு மட்டும் நம்ம சாமியை அட்டாக் பண்ண மாதிரி சொல்ல முடியாது. பட் ஓகே, இதையும் நம்ம வச்சுவிடுவோம். ஒருவேளை சாமியும் அடுத்த டார்கெட்டாக இருக்கலாம். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பாபி லேஷ்லி தான் இருக்காரு. யோஸ் பாபி லேஷ்லி பார்த்தீங்கன்னா 2023 அந்த டைமில் அன்கிள் ஹார்டி கூட ஒரு சின்ன ஸ்டோரியில் இன்வால்வ் ஆகியிருப்பார். பட் சில காரணத்துக்காண்டி அது அப்படியே நின்றுடுச்சு. ஸோ பாபி லேஷ்லியும் ஒருவேளை அன்கிள் ஹார்டி ரிட்டர்ன் வந்தப்பறம் அந்த ஒரு ஸ்டோரி லைனாக கண்டினியூ பண்ணலாம். அன்கிள் ஹார்டி ரிட்டர்ன் வந்தப்போ நம்ம பாபி லேஷ்லி அட்டாக் பண்ணி அவங்களுக்கான ஃபியூடாக நம்ம அதுக்கடுத்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த சோர்ஸில் இருந்து வந்திருக்கு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பாபி லேஷ்லிக்கு 5th place கொடுத்துருக்கோம். இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்த பார்க்க போகிறது LA night. S, நம்மளுடைய அன்கிள் ஹார்டி பார்த்தீங்கன்னா அதாவது பிரைவேட் விசஸ் எல்ஐ நைட்டுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா போன வருஷமே நடந்துச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இதாக இதை கொஞ்சம் நம்பலாம். ஏன்னா பிரைவேட் ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் ஃபியூட் பண்ணது எல்ஐ நைட் கூட தான். ஸோ ஒரு அங்கிள் ஹார்டிக்கும் இவருக்குமே அந்த சில இன்வால்மெண்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால நம்மளோட எல்ஐ நைட்டுக்கும் அங்கிள் ஹார்டிக்கும் அடுத்த ஒரு ஃபியூட் இருக்கிறது மாதிரி இது 100க்கு ஒரு 70% நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்தக்கு நான் பார்த்தீங்கன்னா நாலாவது இடம் கொடுத்துருக்கேன். இந்த லிஸ்ட்டில் அடுத்தது மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வைப்பர் ரேண்டி ஆர்டன் எடுத்திருக்கோம். ஸோ எஸ், நம்ம வைப்பருக்கும் ப்ரைவேட்டுக்குமான அந்த ஒரு ரிலேஷன் எந்த லெவலுக்கு இருந்துச்சுன்னு தெரியும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது. எஸ், நம்மளோட வைப்பர் பார்த்திங்கன்னா அந்த டைமில் ஒயிட் ஃபேமிலியில் சேர்ந்ததாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஒயிட்டுக்கு எதிராக திரும்பி அவரோட அந்த ஃபயர் ஃப்ளை ஹவுஸை எரிச்சது. ஸோ இந்த ஸ்டோரி பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு க்ளீனான தெளிவாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் ஃபார்மர் ஒயிட் ஃபேமிலி மெம்பர். இதனாலையுமே ஒருவேளை நம்மளுடைய UNCLE HOUDY அந்த எரிச்சார்ல, ஸோ அப்படி அங்கிள் அண்ணனுக்கு துரோகம் பண்ணதுனால ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரேண்டியை பார்த்தீங்கன்னா ஒரு வேளை அட்டாக் பண்ணதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த லிஸ்ட்டில் ரேண்டி மூணாவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக இந்த இடத்துல ரெண்டாவது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரான் ஸ்ட்ரோமன். எஸ், இவரும் ஃபார்மர் ஒயிட் ஃபேமிலியை சேர்ந்தவர் தான். ஸோ UNCLE HOUDY பார்த்தீங்கன்னா ஒரு வேளை ரிட்டர்ன் வந்த போகிறோம் நம்மளுடைய இவர் பிரான் ஸ்ட்ரோமனுக்கு கூட எதிராக திரும்பி அவரை அட்டாக் பண்ணி அவருக்கு எதிராக ஒரு ஃபியூட் பண்ணலாம். எஸ், ப்ரைவேட்டாக பிரான் ஸ்ட்ரோமனும் ஒரு நெருங்கின நண்பர்கள். ஸோ இந்த ஒரு ஃபியூடு நடக்கிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இதை பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துல வச்சுருக்கோம். ரேண்டி ஆர்டனும் நம்மளோட பிரான் ஸ்ட்ரோமனும் ஈக்குவலான இடத்துல தான் இருந்தாங்க. பட் ஒரு 6 பேருன்னு சொல்லிட்டோம். ஸோ 6 பேரும் அடுக்கண்டாமா, அதுக்காண்டி தான் இப்படி பண்ணியிருக்கேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் இடத்துல பார்க்க போகிறது கோடி ரோட்ஸ். ப்ரோ, இவ்வளோ நேரம் நீ சொன்னது கூட ஓகே, அதாவது நம்ம கொஞ்சம் ஒத்துக்கிடலாம். ஆனால் இந்த இடத்துல கோடி ரோட்ஸ் எதுக்கு ப்ரோ? கோடிக்கும் பிரைவேட்டுக்கும் என்ன சம்மந்தம்? ஸோ அவர் வந்து ஏன் இவரை அட்டாக் பண்ணணும் அப்படின்னா, இது பெரிய லெவலில் அவங்களுக்கான அந்த ரிலேஷன்ஷிப்பை ஒட்டி பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிறது கிடையாது. இது எப்படி வரப்போகுது அப்படின்னா, இது மேபி ஒரு டைட்டிலுக்கான ஒரு ஃபியூடு கூட ஆரம்பிக்கலாம் இருக்கலாம். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா அந்த பேக்லாஷ் அந்த டைம்லேயே UNCLE HOUDY பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ ஏஜே ஸ்டைலுக்கும் நம்மளோட கோடி ரோட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அந்த பேக்லாஸில் மேட்ச் நடந்திருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி மேட்ச் நல்லா இருக்கும். பட் இப்படியெல்லாம் பார்த்தோம். ஆனால் சில மூமெண்ட்டை நம்ம பார்க்கணும். ஆனால் UNCLE HOUDY ரிட்டர்ன் வந்து நம்மளோட ப்ரைவேட்டாக இந்த கோடி ரோட்ஸை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். பட் அது நடக்கலை. பட் இப்போ ஹைலி ரூமராக இருக்குது, நைட் ஆஃப் the சாம்பியன்ஸில் அந்த அது பேர் என்ன, அந்த டோர்னமெண்ட் மேட்ச் ஏதோ உண்டுப்பா, கொஞ்சம் ஞாபகப்படுத்து. எஸ், ஞாபகம் வந்துடுச்சு. King and queen of the ரிங்குக்கான அந்த டோர்னமெண்ட். ஸோ சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா அவங்க பயங்கரமாக காசு வைப்பாங்க, நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ ஒருவேளை அந்த பேக்லாஷ்க்கான பிளானை பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கலாம். ஆனால் அந்த பிளானை மாற்றலை, அந்த டேட்டை மாற்றிருக்காங்கிற மாதிரி. ஸோ ஒருவேளை அந்த king and queen of the ரிங்குக்கான டோர்னமெண்ட்டில் ஒரு UNCLE HOUDY ரிட்டர்ன் வந்தாச்சுன்னா அந்த மெயின் ஈவெண்ட் மேட்ச்சில் நம்மளுடைய இவர் கோடி ரோட்ஸ் விசஸ் லோகன் பால் மேட்ச்சில் ஏதாவது எசக்கு புசக்கா பண்ணி நம்மளோட கோடியை ரிட்டர்ன் பண்ண வைக்கலாம். எப்படி பார்த்தாலுமே அந்த அன்டிஸ்பியூட்டட் அந்த சாம்பியன்ஷிப்பு ரெண்டுமே சேராது. எப்படியும் அந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாக அவர் தான் ரிட்டர்ன் பண்ண போகிறார், இதை இவர் தான் ரிட்டர்ன் பண்ண போகிறார். ஸோ அது நடக்கணும், அதை மாற்றணும் அப்படின்னா இந்த மாரி அங்கிள் ஹார்டியை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாரி கருத்து இருக்குது. ஸோ இதற்காண்டி தான் ஹைலி ரூமராக இருக்குது கோடி ரோட்ஸ் பற்றி. அதனால ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹைலி ரூமராக இருக்குது கோடி ரோட்ஸோட பேர் தான். ஸோ கோடி ரோட்ஸை வதம் செய்ய போகும் ஒருத்தர் அங்கிள் ஹார்டியாக கூட இருக்கலாம், தெரில. இதெல்லாம் நடக்கிறதுக்கு நான் இவ்வளோ நேரம் சொன்னால இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு 100க்கு ஒரு 60% நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஹைலி அதாவது குறிப்பிட்டு ஒருத்தரை செலக்ட் பண்ணணும்னா கோடி ரோட்ஸை தான் செலக்ட் பண்ணேன். இது மட்டும் நடக்கிறதுக்கு ஒரு 80% வாய்ப்பு இருக்குது நண்பா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அங்கிள் ஹார்டி நான் சொன்ன இந்த 6 ஒருத்தரில் யாரு கூட ஃபஸ்ட்டு ஃபியூட் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்ல போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு wrestling news ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு இன்ஃபர்மேஷன். எஸ், புது சப்ஸ்கிரைபர்ஸு இல்லை புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துருக்கீங்கன்னா இந்த 25ஆந்தேதி ரோமன் ரெயின்ஸ்க்கு பர்த்டே வருது. ஸோ அதை ஒட்டி ரோமனோட வெற்றியின் வரலாறு தமிழில் அப்படிங்கிற ஒரு எபிசோடை நாம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறோம். சுருக்கமாக சொல்லணும்னா அந்த வீடியோ ஒரு 26 நிமிஷம் அந்த லென்த்தில் இருக்க போகுது. அது நல்லா இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க நண்பா. Thank you so much.